உடையாருக்கு யார் மந்திரி இருக்கா? யாதவருக்கு யார் மந்திரி இருக்கா? முத்தரையர் கொஞ்சம் பரவலாக உள்ள ஜாதி, ஒரு மந்திரி தானே இருக்காப்புல. அப்போ நீங்கள் சமூக நீதி சமூக நீதினு அர்த்தமே இல்லாமல் கோபம் வருதுங்க. வார்த்தைகள் எல்லாம் கண்ணியமாக பேசணும், மரியாதையாக பேசணும். சமூக நீதி சூறையாடிட்டு சமூக நீதி பெரியார் மண்ணுன்னு பேசும்போது கோபம் வருமா வராதா? முத்தரையர்களுக்கு ராஜ்யசபா கொடுத்தா என்ன தமிழ்நாடு எரிஞ்சிருமா? சமூக நீதி மண்ணா போயிருமா? ஏன் அந்த சமுதாயத்துக்கு யார் ராஜ்யசபா இதுவரை கொடுத்துருக்காங்க? தேமுதிகவை அவ்வளோ ஒன்றும் பெரிய சக்தியாட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி மதிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் மிக குறைவு தான். இப்போ எடப்பாடி வந்து ஒரு சீட்டுக்கு வந்து தேமுதிக கிட்ட கொடுத்து விட்டு கொடுத்துட்டு தன்னோட இமேஜை கொடுப்பாராங்கிறது வந்து கேள்விக்குறி தான். ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவாருன்னு நினைக்கிறேன். செயல்படலைன்னா நஷ்டம் அவங்களுக்கு தான். நாளைக்கு அவங்க நஷ்டப்பட்டு போவாங்க. அது நல்லாவே எனக்கு தெரியும். ஓபிஎஸ் வந்து இபிஎஸ் சீஃப் மினிஸ்டர் சொல்றாராங்கிறது கேள்விக்குறி. பிரசாந்த் கிஷோருக்கு அட்வைஸ் வந்து காலி ஆயிரும்.
சார், இப்போ அதிமுக கூட்டணியில் இப்போ ராஜ்யசபா சீட்டுக்காண்டி சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகுது. அப்படி இருக்க பட்சத்தில் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்காத பட்சத்தில் அவங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்கா சார்?
தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது இப்போ எனக்கு உறுதியாக சொல்ல தெரியல. ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பலப்படுத்துறது தான் குறியாக இருந்தார். இபிஎஸ்ஸை பொறுத்தவரை அவர் எந்த அளவுக்கு அதை சாதிக்கிறாருங்கிறது வேறு விஷயம். அவர் வந்து கருணாநிதி ஜெயலலிதா மாதிரி தான் ஒரு லீடராக வரணுங்கிற அந்த நிலைப்பாட்டில் தான் அவர் தெளிவாகவே இருக்கிறாரு. அப்போ வந்து அதிமுக பலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் பார்ப்பாரே தவிர அதிமுகவில் சில சமூக குழுக்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து அதன் மூலமாக வந்து தன்னோட இமேஜை வளர்க்க பார்ப்பாரே தவிர இவங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. ஒரு வேளையில் வந்து பாமகவுக்கு கலைஞரோட கொடுத்தா அப்படின்னா பாமகவோட கான்ட்ரிபியூஷனுங்கிறது பெருசு. பாமக வந்து ஃபிக்ஸடாக வந்து கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பல இடங்களில் ஒரு லட்சம் ஓட்டு, ஒன்னேகால் லட்சம் ஓட்டு, ஒன்றரை லட்சம் ஓட்டுன்னு எடுத்து அஞ்சரை சதவீதம் வாக்கெடுத்த ஒரு கட்சி. தேமுதிக வந்து கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த முதலமைச்சராக சொல்லியே ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட எடுக்கலை. அதுவும் வந்து பரவலாக இருக்கக்கூடிய ரெண்டு பர்சன்ட்னு சொல்லும்போது அந்த வேல்யூ அந்த சிறுக சிறுக அதோட வேல்யூ வந்து குறைஞ்சிட்டு தான் போகும். பாமக ஒன் தேர்ட் ஏரியாவில் அடர்த்தியாக இருக்கக்கூடிய அஞ்சரை பர்சன்ட் இருக்கும்போது அந்த ஒன் தேர்ட் ஏரியாவில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு அப்படி இருந்துக்கிட்டே அவங்களுக்கு இருக்கும். அவருக்கு ஒரு வெயிட்டேஜ் இருந்து அந்த வெயிட்டேஜுக்கு பாமக கொடுத்தாங்க. பாமகவுக்கு வெயிட்டேஜை வந்து தேமுதிகவுக்கு நம்ம ஒப்பிட முடியாது இன்னைக்குள்ள சூழ்நிலை. அன்னைக்கு பத்து பர்சன்ட் வர விஜயகாந்த் போயிட்டாரு. கருணாநிதியை வந்து விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா ஸ்வீப் பண்ணிடுவாங்க, ராமதாசும் ஜெயலலிதாவும் போனால் ஒரு நாலஞ்சு சீட்டு வேணா தோக்கலான்னு ராமதாஸை ஜெயலலிதா பக்கம் தள்ளி விட்டுட்டு விஜயகாந்த் தனிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சதெல்லாம் ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு பத்து பர்சன்ட் ஓட்டு அன்னைக்கு விஜயகாந்த் எடுத்தார். அதுக்கு பிறகு விஜயகாந்த் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி போகும்போது தன்னிடம் இருந்த கர்ண தன்னிடம் இருந்த ஜெயலலிதா எதிர்ப்பு வாக்குகளை வந்து கருணாநிதி இழந்துட்டார். அதுக்கப்புறம் திரும்ப பாஜக கூட கூட்டணி போகும்போது வந்து தன்னிடமுள்ள பாஜக எதிர்ப்பு கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை இழந்துட்டார். அப்போவே பாமக கூட்டணி இருந்தனால தலித் வாக்குகளை இழந்துட்டார். அது பிறகு திருமாவளவன் கூட கூட்டணி போகும்போது வன்னியர் வாக்குகளை இழந்துட்டார். இப்படி வந்து ஒவ்வொரு கூட்டணியும் மாறி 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 போய் வாக்குகளை இழந்து தேமுதிகவோட பலம் வந்து இன்னைக்கு ரெண்டு சதவீதத்துக்கு கீழேங்கிற ஒரு சூழ்நிலையில் தேமுதிகவை அவ்வளோ ஒன்றும் பெரிய சக்தியாட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி மதிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் மிக குறைவு தான். என்றாலும் ஒருவேளையில் நாங்கள் கூட்டணியில் கண்டிப்பாக சட்டமன்றத்திலும் கூட்டணி தேவை, கூட்டணியில் இருப்போம்னு ஏதாவது ஒரு அண்டர்டேக்கிங் எழுதி கொடுத்து நடைபெற்றாலும் பரல நடைபெறலாம். என்றாலும் வந்து ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் தான், பாமகவுக்குள்ள தகுதி தேமுதிகவுக்கு இல்லை, அதில் அடித்து சொல்லிடலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழக்குக்கு தான் முயற்சி பண்ணுறாரு, அந்த இடத்துலையும் வாய்ப்பு இல்லை. ஒருவேளையில் நாங்கள் உறுதியாக வந்து சட்டமன்ற தேர்தலையும் உங்கள் கூட கூட்டணி வைப்போங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்து அதில் அந்த அடிப்படையில் வந்து ஏதாவது நடந்தால் உண்டு. அரசியலில் வந்து எல்லாமே இம்மிடியேட் தான். ஒரு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து அதை நிறைவேற்றாமல் கூட போயிடுவாங்க. அதனால தான் வந்து பாமக போன்ற கட்சிகள் கூட்டணிக்கு தேவைங்கிற அடிப்படை இருந்தாலும் கூட அதிமுகவில் அதிமுகவை ரெட்டலை அதிக இடங்களில் கொடுத்து பாமக மார்ஜினலைஸ் பண்ணுறது தான் நல்லதுன்னு எடப்பாடி செய்தார். அப்படி ஷார்ப்பாக செய்யக்கூடியவர் வந்து தேமுதிக கொடுப்பாங்களாங்கிறதுல வந்து எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. கட்சி முடிவு எடுக்கணும்னு சொன்னால் வேண்டாங்கிற முடிவை கட்சி எடுக்கிறதுக்கு தான் அவர் கொண்டு போகிறாரோங்கிற மாதிரி நான் கருதுகிறேன். பெரும்பாலும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். ஒரே ஒரு கண்டிஷன் அடிப்படையில் தான் சட்டமன்றத்துக்கும் கூட்டணி உறுதின்ற மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன் கொடுத்தாங்கன்னா பண்ணலாம். இதே மாதிரி வந்து ஜெயலலிதா வந்து காங்கிரஸுக்கு வந்து மக்களவையில் வந்து முப்பது சீட்டு கொடுத்தாங்க, இருபத்தொம்பது சீட்டு கொடுத்தாங்க, பதினோரு சீட்டில் தான் அதிமுக நின்றுச்சு. அப்போ என்ன கண்டிஷன் போட்டாங்கன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து அறுபத்தாறு சீட்டில் தான் நிற்கும், மீதி உள்ள சீட்லாம் அதிமுக நிற்குன்னு ஒரு கண்டிஷனை போட்டு அந்த இதை கொடுத்தாங்க. அது வெறும் பாராளுமன்ற தேர்தல் மட்டும் வரும்போது கூட ஜெயலலிதா சரண்டர் ஆனது வரலாறு. அதே மாதிரி வந்து இப்போ எடப்பாடி வந்து ஒரு சீட்டுக்கு வந்து தேமுதிக கிட்ட கொடுத்து விட்டு கொடுத்துட்டு தன்னோட இமேஜை கொடுப்பாராங்கிறது வந்து கேள்விக்குறி தான். ஆனால் ஒரே ஒரு முன் உதாரணம், ஜெயலலிதா காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய டிசைடிங் ஃபேக்டர் திமுக அண்ணா திமுக இடையிலங்கிறதுனால அதை கொடுத்தாப்புல. தேமுதிகவுக்கு இன்னைக்கு அப்படி ஒரு அந்தஸ்து இருக்கான்னு சொன்னால் மிக குறைவான அந்தஸ்து தான் இருக்குது, அதற்கான பலமும் இல்லை. ஒரு வேளையில் அந்த சட்டமன்ற அண்டர்டேக்கிங் கொடுத்து அதை எடப்பாடி நம்பி இப்படியெல்லாம் so many ifs and buts இருக்குது, வாய்ப்புகள் வந்து குறைவுன்னு தான் நான் உறுதியாகவே சொல்லலாம்.
உடையார், முத்தரையர், யாதவர் இந்த சமூக இளைஞர்கள் சிலர் வந்து சமூக வலைதளங்கள் என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, ராஜ்யசபா உறுப்பினர் சீட்ல வந்து எங்க சமுதாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி எழுதிட்டு வராங்க.
இல்லை, பாசிட்டிவ் நான் பேசுகிறேன், நியாயம் தானே? உடையாருக்கு யார் மந்திரி இருக்கா, யாதவருக்கு யார் மந்திரி இருக்கா? முத்தரையர் கொஞ்சம் பரவலாக உள்ள ஜாதி, ஒரு மந்திரி தானே இருக்காப்புல, ஒரு லேடி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் மந்திரி, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சி இதெல்லாம் குறிப்பிட்ட பகுதி பெரும்பான்மை ஜாதிகளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு பெரியார் மண்ணு சமூக நீதினு பேசுனா முட்டா பசங்கடா நீங்கன்னு சொல்ல வேண்டியது தானே இருக்குது. சமூக நீதினா எல்லாத்துக்கும் சமூக நீதி கிடைக்கும்ல. அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய நீங்கள் இந்த சமூக உங்களுக்கு என்ன சமூக நீதி இருக்குது? அப்போ நீங்கள் சமூக நீதி சமூக நீதினு அர்த்தமே இல்லாமல் கோபம் வருதுங்க. வார்த்தைகளெல்லாம் கண்ணியமாக பேசணும், மரியாதையாக பேசணும், தன்மையாக பேசணும். நம்ம கருத்து தான் இருக்கணுமே தவிர யாரையும் குறைப்படுத்தி பேசக்கூடாதுன்னு எண்ணம் உள்ளவங்க. பட் நீங்கள் சமூக நீதி சூறையாடிட்டு சமூக நீதி பெரியார் மண்ணுன்னு பேசும்போது கோபம் வருமா வராதா? அந்த நியாயமான கோபம் தானே. என்னோட நியாயமான கோபத்தை இன்னைக்கு அரசியல் அதிகாரம் இல்லாத சமூகங்கள் வந்து உணர்றாங்க. அவங்க வந்து இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமிங்கிறவர் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் ஜாதியும் ஒரு பெரும் பகுதி பெரும்பான்மை ஜாதின்னு பேசி எல்லாருக்கும் ஒரு நீதியை நிலைநாட்டுவார்னு என்னை எதிர்பார்ப்பாங்க. அந்த மக்களின் அன்பை பெற்றதுனால கொஞ்சம் கோபமான வார்த்தைகள் சொல்றேன்னு தவிர நியாயமா வந்து பிரதிநிதித்துவம் இல்லாத ஜாதிகளுக்கு ராஜ்யசபா கொடுக்கணும். எப்படி கொடுக்காங்க திமுக அண்ணா திமுகங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது யாதவ சமுதாயத்தை பற்றியெல்லாம் சொன்னேன். யாதவ சமுதாயத்துக்கு மதுரையில் இருந்த ஒரு எம்பி டிக்கெட்டை கூட நீங்க பிடிங்கிட்டுன்னு சொல்லும்போது அவங்கள உங்களுக்கு பாப்புலரான யாரோ புதுமுகமோ பழைய முகமோ அல்லது சிட்டிங் எம்பி டிக்கெட்டை பிடுங்கினவரோ யாரோ ஒருத்தருக்கு நீங்க ராஜ்யசபா கொடுக்கணும். யாருங்கிறது உங்க முடிவு. அதுக்குள்ள நம்ம தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு தலையிட வேண்டிய தேவையும் இல்லை. அதே மாதிரி முத்தரையர்களுக்கு வந்து முத்தரையர்களுக்கு ராஜ்யசபா கொடுத்தா என்ன தமிழ்நாடு எரிஞ்சிருமா? சமூக நீதி மண்ணா போயிருமா? ஏன் அந்த சமுதாயத்துக்கு யார் ராஜ்யசபா இதுவரை கொடுத்துருக்காங்க? யாரும் கொடுத்த மாதிரியே தெரியலையே. அப்ப ராஜ்யசபான்னா அவங்களுக்கெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி என்ன ஒரு கேட்டகரியில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ உடையார், முத்தரையர், யாதவரெல்லாம் ராஜ்யசபாவை எதிர்பார்க்கிறது வந்து நியாயமானதான். அரசியல் கட்சிகள் வந்து இவங்களோட விழிப்புணர்வை புரிஞ்சுக்கிட்டு செயல்படும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் நிச்சயமா வந்து தமிழகத்தில் பரவலாக இருக்கக்கூடிய ஜாதிகள் மத்தியில் நான் விழிப்புணர்ச்சியை வந்து போதுமான அளவு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல நான் ஏற்படுத்திட்டு ஏற்படுத்திட்டு வர்றேன்னு நினைக்கிறேன். இன்னும் அது ஏற்படுத்தப்பட பட வேண்டும். அந்த அப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கு என்பதை உணர்ந்து கொண்டு ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவாருன்னு நினைக்கிறேன். செயல்படலைன்னா நஷ்டம் அவங்களுக்கு தான். நாளைக்கு அவங்க நஷ்டப்பட்டு போவாங்க. அது நல்லாவே எனக்கு தெரியும். அது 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 அவங்க முடிவு. பட் இந்த இந்த சமூகங்கள்லாம் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றாங்க. இவங்களை விழிப்புணர்ச்சி செய்ய நான் கடுமையான பாடுபட்டு இருக்கேன். அதை வந்து அவங்க புரியுறாங்க, அதை அவங்க சமூகத்துக்கு கொண்டு போறாங்க. இன்னைக்கு வந்து கிராமம் வரையில வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து என்ன தமிழ்நாட்டில் நடக்குது, எப்படி சமூக நீதி சூறையாடல் நடக்குது, நம்ம சமூகங்கள் எப்படி ஏமாற்றப்படுதுங்கிறத ஏமாற்றப்படக்கூடிய சமூகங்கள் எல்லாமே வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க. பெரியாரும் அதான் சொல்றாரு. தன் எண்ணிக்கைக்குரிய சம சமூக நீதியை பெற முடியாத சமூகங்களை பற்றி பெரியார் ரொம்ப கடுமையான மோசமான வார்த்தைகளில் பேசுறாரு. நான் வந்து அப்படி பேசல, அந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டு இருக்கேன். இன்னைக்கு தமிழக அளவில் எனக்கு ஒரு ரெலவன்ஸும் மதிப்பு மரியாதை இருக்கும்னா பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிற கொள்கையை எடுத்து நான் பேசிட்டு இருக்கிறது தான் காரணம். பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் அடிப்படையில் நீங்க சொல்லக்கூடிய உடையார், யாதவர், முத்தரையர் போன்றவங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்கணுங்கிறத இவர் ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
திமுகவினுடைய ஆலோசகராக இருக்க பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஸ்டாலின்ட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வந்து திமுக தனிச்சு நின்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபது தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதா சில தகவல் வெளிவருது. அப்படி இருக்கிற பட்சத்துல இது வந்து கூட்டணியை கழட்டி விட்டா திமுக தனியா ஜெயிக்குமா சார்?
இன்றைய சூழ்நிலையில ரஜினிகாந்த் அரசியல் களத்துக்கு வராத பட்சத்தில் பிரசாந்த் கிஷோர் சொல்றது நூற்றுக்கு நூறு கரி கரெக்ட். பிரசாந்த் கிஷோர் கிஷோர் வந்து ஸ்டாலினுக்கு சரியான அட்வைஸ் தான் கொடுத்திருக்காரு. ப்ரொவைடிங் ரஜினி இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ரஜினிகாந்த், ரஜினிகாந்த் இல்லாத களத்தில் முப்பத்தெட்டு சீட்டு எம்பி சீட்டு ஜெயித்திருக்காப்புல.
விடுதலை சிறுத்தைகளுக்கும் காங்கிரஸுக்கும் மதிமுகவுக்கும் சிபிஎம் சிபிஐக்கும் வேற ஆப்ஷன் இல்லை. அவங்க எப்படி எடப்பாடி தலைமையில் போய் சேர முடியுமா? அப்போ இந்த கட்சிகள் வந்து ஆறு சீட்டு சிபிஎம்முக்கு, ஆறு சீட்டு சிபிஐக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறு, மதிமுகவுக்கு ஆறு, காங்கிரஸுக்கு ஒரு இருபது சீட்டுன்னு கொடுத்து ஒரு நாற்பத்தி நாலு சீட்டை கொடுத்துக்கிட்டு நூற்றி தொண்ணூறு சீட்டு ஸ்டாலின் நின்னாலும் இவங்க ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். வேற என்ன வழி இருக்குது? சரி, இப்படி ஒரு அணி அமைஞ்சிட்டாங்கன்னா இதை எதிர்க்க வேற எங்க அணி என்ன இருக்குது? இபிஎஸ் ஓபிஎஸ்ல யார் சீஃப் மினிஸ்டருங்க? இதுல ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து இபிஎஸ் சீஃப் மினிஸ்டர் சொல்றாராங்கிறது கேள்விக்குறி. பதினெட்டு பர்சன்ட் ஓட்டில் தான் அதிமுக இருக்குது. நீங்க கேட்கலாம், விக்கிரவாண்டியில ஜெயித்துட்டாரு, நாங்குநேரில் ஜெயித்துட்டாரு, எடப்பாடி அதை ப்ரொஜெக்ட் பண்றாரு, அவருக்கு உரிமை, அதெல்லாம் தப்புன்னு சொல்லல. ஜெயலலிதாவும் இப்படி தான் கும்மிடி பூண்டி காஞ்சிபுரத்தில் ஜெயித்தோன்னு சொன்னாங்க. என்ன ஆச்சு? பாராளுமன்ற தேர்தல் எடுத்த அதே முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தானே ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்றத்தில் எடுத்த ஓட்டு தானே ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்றத்தில் எடுத்தாங்க. அதுல ஒரு பெரிய மாற்றம் இல்லையே. அப்போ நீங்க பாராளுமன்றத்தில் பொது தேர்தலில் பதினெட்டு போனவங்க அதுல இருந்து எப்படி ஜம்ப் ஆயிருவீங்க எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? அப்போ இந்த சூழ்நிலை வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் ஸ்ட்ரென்த்லையும் இருபது பர்சன்ட் கூட்டணி ஸ்ட்ரென்த்லையும் இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறாரு. அப்போ ஸ்டாலின் தனிச்சு நின்னாலும் அவருக்கு எதிராக ஒரு எதிரணி அமையதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு பிரசாந்த் கிஷோர் இப்படி அவர் அட்வைஸ் கொடுத்திருந்தாருன்னா முழுக்க புத்திசாலித்தனமான அட்ரஸ் அட்வைஸ், சரியான அட்வைஸ். பிரசாந்த் கிஷோரோட அட்வைஸ் வந்து பொருத்தமான அட்வைஸ் தான். பட் ரஜினிகாந்த் வந்து ஸ்டாலினுக்கு இணையான தலைவராட்டு இன்னைக்கு டேக் it or leave இட்னு அரை பர்சன்ட் விடுதலை சிறுத்தைகளை உள்ளாட்சியில் மதிக்கிறாங்க, மூணு பர்சன்ட் காங்கிரஸை உள்ளாட்சியில் மதிக்கிறாங்க. இவங்கெல்லாம் அதிருப்தி அடைஞ்சு ரஜினிகாந்தை வந்து ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவராட்டு தங்களுக்கு உரிய சீட்டையும் பெற்றுக்கிட்டு ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னா பிரசாந்த் கிஷோருக்கு அட்வைஸ் வந்து காலி ஆயிரும். இன்னைக்குள்ள சூழ்நிலை பிரசாந்த் கிஷோருக்கு அட்வைஸ் சரிதான்.